சினைப்பள்ளித் தாமங்கள் கொணர்ந்தனரடியார் சிவசிவ போற்றி என்றுவகை கொள்கின்றார். நினைப்பள்ளி உன்னத்தெல் லாரமுதளிக்கும் நேரமிந் நேரமென் றறியார் புகன்றார். முனைப்பள்ளி பயிற்றென் றெனைப்பள்ளி பயிற்று முழுதுமா னார்வித்துடன் பழுதெல்லாம் தவிர்த்தே எனைப்பள்ளி யெழுப்பிய அருட்பெருஞ் ஜோதி என்னப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே.
Please kindly like, share, subscribe our channel, dear all.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.